சாதனை செம்மல் தொழிலதிபர் கண்ணியத்துக்குரிய பகுரித் அப்துல் மஜீத் அவர்கள், மரியாதைக்குரிய ராஜ கம்பீர் அவர்கள் வருக வருக வரவேற்கிறேன். இஸ்லாத்தை என்னை போன்ற ஒரு இஸ்லாமியர் போற்றுவது என்பது வேறு. ஆனால் எங்கள் பாசத்துக்குரிய அண்ணன் mallai sathya அவர்கள் ஓதுவீரா இறைவன் திருப்பெயரால் இந்த நூலை பறைசாற்றிருப்பது மத நல்லிணக்கத்தையும் மனிதநேயத்தையும் பாதுகாப்பது. சிறுபான்மை மக்களுக்கு அண்ணன் என்றும் துணையாக இருப்பார்கள். நன்றி ஆற்ற இருக்கும் திராவிட புயல் அண்ணன் mallai sathya அவர்கள். மேலும் இந்த ஓதுவீரா நூல் வெளியீட்டிற்கு வருகை தந்த அனைவருக்கும் வருக வருக வரவேற்கிறேன்.
நூல் வெளியீட்டு விழாவினை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கும் கலைமாமணி திராவிட ரத்னா பெருந்தமிழன் பேராசிரியர் திமு அப்துல் காதர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது மேடை. அடுத்ததாக பெருமை வள்ளுவத்தை பெருந்தமிழன் சாதனை சம்மல் தொழிலதிபர் கண்ணியத்துக்குரிய திரு பத்ருத்தீன் அப்துல் மஜீத் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது மேடை. பேராசிரியர் ஹாஜா கனி அவர்கள், பொதுச் செயலாளர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அவர்களுக்கு மேடையிலே சிறப்பு செய்யப்படுகின்றது.
ஓதுவீராக. இக்ரா பிஸ்மி, ஓதுவீராக. இறைவன் புறத்திலிருந்து ஹீரா மலை ததும்பில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஓதுவீர்களாக, உங்களின் இறைவனின் திருநாமத்தால் ஓதுவீர்களாக என்று கூறிய அந்த அடிப்படை தத்துவத்தின் தலைப்பிலே எங்கள் பாசத்துக்குரிய நேசத்துக்குரிய ஆற்றல் மிகுந்த இந்த சமுதாயத்தை கிழக்கு கடற்கரை சாலை முழுவதும் நான் அனைத்தையும் பாதுகாப்பவன், ரட்சிப்பவன் வல்ல இறைவன். அதில் நான் மிகுந்த நம்பிக்கை உடையவன். திராவிட இயக்கத்திலே பயணித்துக் கொண்டிருந்தாலும் இறைவனை வணங்கி இறைவனுக்கு அஞ்சி வாழக்கூடிய தத்துவத்தில் ஊறி திளைத்தவன். அந்த நேரத்திலே எங்களுடைய இந்த கிழக்கு கடற்கரை பகுதியிலே சென்னை தொட்டு நான் வாழ்கின்ற பகுதியெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு ஒரு இன்னல் ஏற்பட்டால் அந்த இன்னலை தடுத்து நிறுத்துகின்ற ஆளாக, அந்த இன்னலுக்கு தடுக்குகின்ற ஒரு ஆளாக, அது எந்த உயரத்தில் எந்த இடத்திற்கு அந்த விடயங்கள் சென்றாலும் எங்களை பாதுகாக்கின்ற ஒரு படைக்கலனாக, படைக்கருவியாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற நம்முடைய அருமை சகோதரர், அன்பு சகோதரர் mallai sathya அவர்கள் ஆண் பெண் எழுதிய இந்த ஓதுவீர்களாக ஓதுவீராக என்று இந்த தலைப்பிலே இருக்கின்ற நூலினை பேராசிரியர் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் கண்ணியத்துக்குரிய பேராசிரியர் ஹாஜா கனி அவர்கள் வெளியிட பெருந்தமிழன் திமு அப்துல் காதிர் அவர்களும் பெருந்தமிழன் விஜி சந்தோஷம் அவர்களும் தொழில் அதிபர் பத்ருத்தீன் அப்துல் மஜீத் அவர்களும் பெற்றுக் கொள்வார்கள் என்று தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வெயிட் பண்ணுங்க.
நம்பர் இது வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புங்க.
வெயிட் பண்ணுங்க.
இந்த ஓதுவீராக நூல் வெளியீட்டு விழா மிகவும் சிறப்பாக இங்கு நடந்தேறி இருக்கிறது. நூலை மிகப்பெரிய ஆளுமைகள் வெளியிட்டிருக்கிறார்கள், பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு நம்மளுடைய கோபுரம் காதர் பாஷா அண்ணன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் இங்கே இந்த மன்றத்திலே குழும்பி இருக்கின்றோம். ஒரு நூல் வெளியிடப்படுகின்றது. ஒரு ஆளுமையால் எழுதப்பட்டு இந்த நூல் இங்கே வழங்கப்பட இருக்கின்றது. இவ்விழாவிற்கு பெருமை சேர்ப்பதற்காக பெருமைக்குரியவர்கள் எல்லாம் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்றார்கள். நானோ சிறியவன், ஏதோ யதார்த்தமா மேடையிலே பேசிவிட்டு செல்பவன். இலக்கிய தலைப்புகளில் பேசக்கூடிய முன்னோடிகள் எல்லாம் முன்னோர்கள் எல்லாம் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்றார்கள். நான் பேசுவதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஒரு இயக்கத்திலே தொடக்கூடாத அரசியலை, இது இலக்கிய மேடை, இது இலக்கிய மேடை. அதாவது நான் அதையெல்லாம் தூரம் வச்சுட்டு இதை பத்தி நம்ம பேசுவோம், இறை ஞானத்தை பத்தி பேசுவோம். ஐயா அப்துல் காதர் அவர்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்லை. அவருடைய பேச்செல்லாம் ரொம்ப நான் அகல விகடத்தினுடைய ரசிகன். நான் நிறைய இது பொழுதுபோக்கும் நிகழ்ச்சி அல்ல, சமுதாயத்தை பழுது பார்க்கும் நிகழ்ச்சி என்று கூறுவார்கள் ஐயா. அதுபோன்றுதான் மனித சமுதாயத்தை எதற்கும் எதுவும் ஈடு இல்லை. வார்த்தை தோரணைக்காக சொல்லுகின்றேன். இறைவனுக்கு இணை கிடையாது, இறை மறைக்கும் ஈடு இணை கிடையாது. இதுதான் ஒரு இஸ்லாமியருடைய நம்பிக்கை, அவருடைய வாழ்க்கை தரம். யாருக்கும் இறைவனுக்கு யாரும் ஈடு கிடையாது, இணை கிடையாது. அதே போன்றுதான் இறை மறையை எதுக்கூடவும் ஒப்பிட்டு பேசக்கூடாது. ஆனால் இறைவன் 1400 வருடங்களுக்கு முன்னால் அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹீரா மலை துதும்பில் கூறுவீர்களாக, ஓதுவீர்களாக, இக்ரா பிஸ்மி, உங்கள் இறைவனின் திருப்பெயரால் ஓதுவீர்களாக என்று கூறப்பட்டு அதன் அடிப்படையிலே பெரிய நீண்டதொரு வரலாறு இருக்கின்றது. அந்த வரலாற்று சான்றுகளோடு பேச வேண்டும். நீண்ட வரலாறு. காரணம், மாற்று மத சகோதரர்கள் எல்லாம் இருக்கின்றீர்கள். அந்த ஆதாரங்கள் எல்லாம் என்னிடத்தில் இப்பொழுது அது இது பண்ணி ரெஸ்பாண்ட் பண்ணி பேசினா அது எல்லோருக்கும் போய் சேரும். அது பேசக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அந்த அந்த வேதமாகப்பட்டது ஈரா மலை ததும்பிலே இறங்கி வந்தது. அதே போன்று பல காலங்கள் தவம் இருந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். காரணம் என்ன? அவர்கள் சென்று காபத்துல்லாவை பார்ப்பார்கள், அங்கே இருக்கின்ற சில விஷயங்களை கவனித்து பார்ப்பார்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது இவைகளெல்லாம் படைத்தவன் யார், இவையெல்லாம் உருவாக்கியவன் யார் என்ற எண்ணம் அவருடைய இதயத்திலே ஏற்பட்டதின் காரணமாக அவர்கள் ஈரா மலைத்ததும்பிலே போய் இறைவனை நாடி ஞானம் பெறுவதற்காக தவம் செய்தார்கள். அச்சமயத்திலே தான் ஓதுவீர்களாக என்று இறைவனுடைய கிறிஸ்துவர்கள் அவர்களை கேப்ரியல் என்று கூறுவார்கள். குர்ஆன் அவர்களை ஜிப்ரஹீல் என்று கூறுகின்றது. கேப்ரியல் என்று கிறிஸ்துவ மதத்திலே கூறுவார்கள், ஜிப்ரஹீல் என்று குர்ஆன் கூறுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேதங்கள் படிப்படியாக இறக்கப்பட்டு பல ஆண்டுகள் இறக்கப்பட்டு அவர்கள் மக்காவிலிருந்தும் மதீனா ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகும் இறக்கப்பட்டு முழுமையாக்கப்பட்ட இந்த வேதத்தினுடைய தலைப்பிலே ஒரு அழகிய, நான் இன்னும் நூலை படிக்கவில்லை, ஒரு அழகிய ஒரு நூலை இங்கே அன்பு அண்ணன் அவர்கள் அழகாக எழுதி இதை இந்த மேடையிலே வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வல்ல இறைவன் வரும் காலங்களில் அவருடைய எல்லா வாழ்க்கையினுடைய இம்மை இந்த உலக வாழ்க்கையிலும் அரசியல் வாழ்க்கையிலும் அவர்களுக்கு நல்லபடியான வெற்றிகளை தருவானாக. அவர்கள் நடந்து செல்லக்கூடிய பாதங்களை உயர்வாக்குவானாக. அவர்களுக்கு இறைவன் துணை செய்வானாக. ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், ஏதுமில்லாதவர்களின் குரலாக நம்முடைய குரல் இறக்க வேண்டும் என்று, ஒன்றுமே இல்லாதவருடைய குரலாக நம்முடைய குரல் இருக்க வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாடாளுமன்றத்தில் கூறினார்கள். அது போன்றவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், நாதியற்றவர்களின் குரலாக அவருடைய குரல் என்றைக்கும் ஒலிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே தாங்கள் முன் இறை சன்னிதானத்திலே என் பிரார்த்தனையை வைத்து எனக்கு இந்த உரையை நிகழ்த்த இங்கே வாய்ப்பினை வழங்கிய சென்னை மாவட்ட கழக தோழர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நம் அனைவரின் மீது இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நின்று நிலவட்டுமாக.
உரை நிகழ்த்துவார்கள்.
அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி துதித்தவனாக தொடக்கம் செய்கின்றேன். அவனது வற்றாத கருணையும் கிருபையும் சாந்தியும் சமாதானமும் அவனது இறுதி தூதராக இவ்வுலகிற்கு வருகை புரிந்த நம் உயிரினும் உயர்ந்த உத்தம இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் காட்டித் தந்த நன்னெறியை நிலைநாட்டிட உடல் பொருள் ஆவியை ஈகம் செய்த நல்லோர்கள் அனைவரின் மீதும் குறி.